உலகெங்கும் வாழ்கின்ற என் தமிழ் உறவுகளுக்கு Tamizhan யூடியூப் சேனலின் நெஞ்சார்ந்த வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கி எந்த பதிவு போட போகிறோன்னா, போன பதிவில் நம்ம இளைஞர்களுக்கான கல்வி கடன், வேலைவாய்ப்பு அதில் கொண்டு கேட்டிருந்தோம். அதன்படி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கல்வி கடன் ரத்து அறிவித்து உள்ளார்கள். மிக்க மகிழ்ச்சி. ஆனால் அந்த கல்வி கடன் எல்லா மாணவர்களுக்கும் அறிவிக்க வேண்டும் என்று Tamizhan யூடியூப் சேனலின் வழியாக தாழ்மையாக மாண்புமிகு முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக நம்ம கடாட்சிபுரம் ஒய்எஃப்ஐ கனெக்ஷன், ரேஷன் கடையில் உள்ள ஒய்எஃப்ஐ கனெக்ஷனை முறைப்படி நம்ம சாத்தான்குளம் வட்டாட்சியாளர் திரு எசக்கி முருகேஸ்வரி அவர்களுடைய தலைமையில் இன்றைக்கி ஒப்படைக்கிற மாதிரி ப்ரோக்ராம் வச்சுருந்தோம். நான் எதிர்பாராமல் மாவட்ட ஆட்சித்தலைவர்களின் மீட்டிங் நடக்கிறதுனால் அது இன்றைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாளை தினத்தில் அது நடக்கும். நாங்கள் நேற்று அவருடைய அலுவலகத்துக்கு சென்று அவர்களை வரவேற்க சென்றிருந்த பொழுது, ஒரு நல்ல நேர்மையான அதிகாரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனே ஸ்பாட்லேயே அதை தீர்வு பண்ணணுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. ஒரு நல்ல நேர்மையான அதிகாரி. அவருடைய பணி சிறக்க Tamizhan யூடியூப் சேனலின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அப்போது அந்த ஒய்எஃப்ஐ சம்மந்தமாக டிஎஸ்ஓவையும் கூப்பிட்டு கேட்டாங்க, போய் செக் பண்ணிங்களா, எல்லாம் நல்லா இருக்குதான்னு பார்த்து அறிஞ்சிக்கிட்டு அடுத்த கோரிக்கை என்னென்னா, இப்போ நெட்டு கரெக்டாக ஆகிட்டு இங்கே இருக்கிறவங்க வந்து வயசான ஆட்கள், ரொம்ப கூலி தொழில் செய்கிறவங்க, அவங்களுடைய ரேகைகள் என்ன ஆயிடுதுன்னா சில நேரங்களில் எங்கள் ஸ்க்ராட்ச் ஆயிடுது, சில நேரம் கத்தி விட்டு போட்டுருது, முள் குத்திடுது, இப்படி ஏதாவது ஓன்ஸ் ஆயிடுச்சுன்னா அது ரேகையில் வந்து எடுபட மாட்டேங்குது. அதுக்கு அப்புறம் அவங்கவுங்க ரேகை உள்ள கொஞ்சம் தள்ளி நில்லுங்கன்னு சொல்லி அவங்க வெயிட் பண்ண வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அதையும் அவர்களிடம் தெரிவித்தோம். உடனடியாக அதற்கு அங்கீகார சான்று என்று ஒரு கடிதம் இருக்குது. அதை நீங்கள் யார் யாருக்கு உள்ளையோ வயோதிபர்களுக்கு மட்டும், எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. ஆள் இல்லாதவங்க இல்லை மற்ற ரேஷன் கார்டில் மற்றவங்க பேர் இருக்கும், அவங்களும் வந்து வாங்கிடலாம். அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இல்லாமல் வயோதிபர்கள் இருந்தால் அவங்களுக்கு உடனே அந்த அங்கீகார கடிதம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி உடனே ஒரு நல்ல இது சொன்னாங்க. அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனால் இந்த கடாச்சபுரம் ரேஷன் கடையில் சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்க அவ்வளோ வரும், இதை நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். உங்களுக்கு வீட்டில் யாரும் இல்லை, நீங்கள் தான் வயதுகள் மட்டும்தான் இருக்கிறீங்க, அவங்க ரேகை விழ மாட்டேங்கி, ரேஷன் கடைக்கு போனால் பிரச்சனை வருதுன்னா நாளை தினத்திலே வட்டாட்சியாளர் அவர்கள் வருவாங்க. அப்போ அதுக்கான அங்கீகார கடிதத்துக்குரிய மனுக்கள் இங்கே ஃப்ரீயாக கொடுக்குறோம். நம்ம யூடியூப் சேனல்லேருந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். அதை நீங்கள் வாங்கி 2 சான்று அதை நிரப்பி நீங்கள் வட்டாட்சியாளர் அவர்கள்ட்ட கையெழுத்து வாங்கி டிஎஸ்ஓடைய கையெழுத்து வாங்கி ஒன்று அவங்க வச்சுட்டு ஒன்று உங்களுக்கு தந்துடுவாங்க. அப்போ நீங்கள் ரேஷன் வாங்க வரும்போது அந்த ரேஷன் கார்டையும் இதையும் கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் வரிசையில் நின்று உடனே வாங்கிட்டு நீங்கள் போயிடலாம். இந்த ஏற்பாடு நம்ம மது ஒழிப்பு போராளி மற்றும் சிறந்த சமூக சேவகர் ஜிசிபி ஞானமுத்து அவர்களும் Tamizhan யூடியூப் சேனல் ரெண்டும் சேர்ந்து நம்ம ஊருக்கு அதை செஞ்சு கொடுத்தோம். அடுத்தாப்புல அங்கே டாய்லெட் வசதி இல்லை, கட்டி வச்சுருக்கிறாங்க, தண்ணி இல்லை. அதையும் உடனே வட்டாட்சியாளருமா உடனே பிடிஓ கூப்பிட்டு அதை உடனே பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் சீக்கிரமாக நடந்துடும். எல்லா உதவியும் செய்து தந்த அதிகாரிகளுக்கு Tamizhan யூடியூப் சேனலின் வழியாக நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த கட்டமாக சாத்தான்குளத்தில் வந்து ஒரு சரியான ஆஸ்பத்திரி கிடையாது. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி என்று ஒன்று இருக்குது. ஆனால் அது வந்து அதில் ஒரு பெரிய லெவலில் ஒரு ட்ரீட்மெண்ட்டு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அந்த ஒரு சூழ்நிலையில் அது இருக்குது. சமீபத்தில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சாத்தான்குளத்துக்கு அந்த பார்வையிட வந்தாங்க. அப்போது அந்த ஆஸ்பத்திரியும் போய் பார்த்தாங்க. அவர்கள் இருக்கும் பொழுதே ஒரு பிரசவ ஸ்திரீ ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், ஸ்கேன் பண்ணணும். அப்போ கேட்குறாங்க, ஸ்கேனர்லாம் இருக்குதா என்ன ஏதுன்னா இல்லை. உடனே அந்த இடத்துல அவர்களுடைய நிதியில் இருந்து 15 லட்சம் ரூபா செக்கை கொடுத்து இந்த ஸ்கேனரை வாங்கி உடனே மாட்டுங்க என்று அறிவித்தாங்க. மிகவும் பாராட்டத்துக்குரியது. அவர்களுக்கும் Tamizhan யூடியூப் சேனல் வழியாக நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எதுக்காக நான் அந்த பதிவை போடுறேன் அப்படின்னா, சமீபத்தில் நம்ம சாத்தான்குளத்தில் மரியாதைக்குரிய ராஜீவ்னு ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு நேர்மையான அதிகாரி, அவர்கள் ஹார்ட் அட்டாக்கில் இறந்து போயிட்டாங்க. நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள். மிகவும் ஒரு பெரிய இழப்புன்னு தான் சொல்லணும். ஒரு நேர்மையான அதிகாரி, ஒரு பாவப்பட்டவன் ஒரு இது பட்டவன் போனால் கரெக்டாக கேட்டு நியாயமாக கரெக்டாக செய்வாங்க. அவங்களுக்கு ஒரு சாத்தான்குளத்தில் ஒரு நல்ல ஆடியாலஜிஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட் ஆஸ்பத்திரி இருந்தால் நிச்சயமாக அவர்களையெல்லாம் நம்ம காப்பாற்றிருக்கலாம். இன்னும் எதிர்காலங்களில் இதை மாதிரி பொதுமக்கள் மற்றும் பணியாளர்கள் இவங்க யாருக்கும் அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரக்கூடாதுங்கிற ஒரு நல்ல கருத்தை மனதில் வைத்து தமிழக முதலமைச்சர், மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளை Tamizhan யூடியூப் சேனல் வழியாக சாத்தான்குளத்தில் உள்ள அரசு மருத்துவமனையை ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையாக மாற்றி அதை பொதுமக்கள் சேவைக்கு நீங்கள் தரும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். ஏன்னா எங்கள் சூழ்நிலை அதுதான், சரியான ஆஸ்பத்திரி கிடையாது. நாங்கள் இங்கேருந்து ஒரு நல்ல ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னா ஹை கிரவுண்டுக்கு தான் வரணும் திருநெல்வேலிக்கு. இல்லை ப்ரைவேட்டுக்கு போகணுன்னாலும் நாங்கள் திருநெல்வேலிக்கு தான் வரணும். அது சாத்தான்குளத்துலேருந்து கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர். இல்லை என்றால் நாகர்கோவில் போகணும். நாகர்கோவில் போகிறதா இருந்தால் அது 65 கிலோமீட்டர். ஒரு சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலையில் நாங்கள் இவ்வளோ தூரம் பயணித்து தான் அந்த ஒவ்வொரு பேஷண்ட்டுகளையும் காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இதை தாங்கள் மனதில் கொண்டு மாண்புமிகு முதல்வர் அவர்களும் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் சுப்பிரமணியன் அவர்களும் இதை ஆய்வு செய்து சாத்தான்குளத்தில் ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஆஸ்பத்திரியை நிறுவி அதை உங்கள் ஆட்சியிலே எங்களுக்கு மக்களுடைய பயன்பாட்டுக்கு தரும்படி தாழ்மையோடு கேட்டு இதையெல்லாம் நீங்கள் செய்து தருவீர்கள் என்று நம்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.